ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரியவா மகிமை அனுபவத்தில் திருக்காட்டுப்பள்ளி ஒரு கணவன் மனைவி, அவள் பொண்ணு ராதா. இந்த ராதாவுக்கு கல்யாணம் பண்ணலான்னு தீர்மானித்து பெரியவாட்ட ஆசீர்வாதம் வாங்கிறதுக்காக காஞ்சிபுரம் வரா. அந்த பொண்ணுக்கிட்ட பெரியவா பேசுகிறா. மார்கழி மாதம் நாளை மறுநாள் பிறக்க இருக்கு. பெரியவா திருப்பாவை தெரியுமான்னு கேட்குறா. பெருமாள் கோவில் உங்கள் ஊரில் இருக்கான்னு கேட்குறா. அந்த பெருமாள் கோவிலில் போயிட்டு திருப்பாவை பாடலை காத்தால பாடு அப்படிங்கிறா. சரி பெரியவா பாடுற பெரியவா. அப்புறம் என்ன பண்ணு, பாடி முடிச்சுட்டு நேராக இங்கேருந்து புறப்பட்டு சிவன் கோவிலுக்கு வர. சிவன் கோவிலில் சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே திருவெம்பாவை பாடல்கள் 20 பாட்டு திருவெம்பாவை பாடல்களை பாடு. உனக்கு தெரியுமா திருவெம்பாவை? தெரியும் பெரியவா, பாடு அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா பிரசாதம் கொடுக்குறாரு. இப்போ உங்களுக்கு யோசிக்கலாம், இந்த பொண்ணோட அப்பா அம்மா இங்கே வந்தது இவளுக்கே கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்கு. பெரியவாட்ட சொன்னா, பெரியவா கல்யாணம் பண்ண போகிறோம் பெரியவா, வயசு வந்துருத்து அனுகிரகம் பண்ணணும்னு சொல்லிருக்கா. பெரியவா அதுக்கு ஆசையே சொல்லலை. உனக்கு கல்யாணம் நன்னா ஆகும், உங்கள் குழந்தைக்கு கல்யாணம் நன்னா நடக்கும் பெரியவா சொல்லலை. பெரியவா என்ன சொல்லிருக்கா, பெருமாள் கோவில் போ திருப்பாவை பாடு, சிவன் கோவில் போ திருவெம்பாவை பாடு அவ்வளோ சொல்லிட்டு பெரியவா உள்ள போயிட்டேன். இவன் 3 பேரும் கிளம்பிட்டா. பிரசாதம் கொடுத்தாச்சு, ஊரு கிளம்பிட்டா. போகும்போது பேசிகிட்டே போகிறான். ஏன்னா பெரியவா நம்ம குழந்தைய கல்யாணத்துக்கு ஆசீர்வாதமே பண்ணலையே. ஏண்டி பெரியவாளுக்கு தெரியாத, இந்த மகானுக்கு தெரியாத, அவரோட சந்நிதிக்கு போய் நம்மளோட பிரார்த்தனையை சொன்னோம், நம்ம விஞ்ஞாபனத்தை சொன்னோம், இது போருமேடி, அவர் பார்த்துப்பார் எல்லாத்தையும். ஒரு காரியத்தை ஒருத்தர்கிட்ட கொடுத்தாச்சு அப்படின்னா கூடி மட்டும் அதை நம்ம மறந்துவிடணும். ஒருத்தரை நம்பணும், அப்பதான் அவர் அந்த வேலையை முழுக்க செய்வார். ஒரு மகான் கிட்ட போறோம் சொல்லியாச்சுன்னா மகான் செஞ்சிடுவாரோ. கபாலீஸ்வரர்கிட்ட போய் பிரார்த்தனை பண்றோம், கபாலீஸ்வரர் நல்லபடியாக முடிச்சு கொடுப்பாரோ. ஏடா மகானையும் சுவாமியையும் தெய்வத்தையும் நம்ம நம்பாம நம்ம ஒரு பிரார்த்தனை சொல்லிட்டு வெளியில வந்து ஒரு மாதிரி நம்பிக்கை இல்லாம பேசுறோம் அப்படின்னா நம்மளாம் என்ன பக்திமான்.
இல்லையா? நமக்கு என்ன பக்தி இருக்க பண்ண? நம்பிக்கை தான் பக்தின்னு சொல்கிறோம் அன்னைக்கு. நம்பிக்கை தான் கான்ஃபிடென்ஸ். பகவானை ட்ரஸ்ட், பகவான் மேலே ஒரு நம்பிக்கை வைக்கணும். பெரியவாட்ட சொல்லிட்டோமா பெரியவா செய்வார், பெரியவா செஞ்சு கொடுப்பார். நம்ம பக்தியும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். எல்லாமே இருக்கு, எல்லா கான்செப்டும் இருக்குது அதுக்குள்ள. பேசிட்டு வரா மாமா சொல்கிறா, எல்லாம் பெரியவாளுக்கு தெரியும்டி, பெரியவாள்னு ஊருக்கு வந்தாச்சு. 2 நாள் போயாச்சு, மார்கழி மாதம் பிறந்தாச்சு. இந்த குழந்தை ராதா என்ன பண்ணுறா? பெரியவா சொன்னார் இல்லையா, காலங்காத்தால் எழுந்து குளிச்சுட்டு சுவாமி ரூமில் விளக்கேற்றி வச்சுட்டு வாசலில் ஒரு கோலத்தை போட்டுட்டு நேர பெருமாள் கோவில், பெருமாளை தரிசனம் பண்ணுற. இங்கே உட்காந்து அழகாக திருப்பாவை பாட்டு பாடுற. அங்கங்கே பாடிட்டு இருக்கா, சில பக்தர்கள்லாம் பாடிட்டு இருக்கா, திருப்பாவை பாடுறா. பாடி முடிஞ்சு பெருமாள் தரிசனம் ஆனோன்னு அங்கேருந்து புறப்பட்டு சிவன் கோவில், சிவன் கோவிலை வந்து திருவெம்பாவை பாடல்கள் பாடுற. ஒரு நாள், 2 நாள், 3 நாள் அழகாக அப்படியே போயிட்டு இருக்கு. ஒரு நல்ல விஷயம் நமக்கு பழக்கப்படுகிறது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம விடவே கூடாது. டெய்லி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இன்றைக்கி இருக்கிறவளுக்கு ஏது டைம்னு தெரியல. நான் சொல்கிறது ஒரு ஏஜ் வச்சு சொல்லலை, 60 வயசானவ 65 வயசானவெல்லாம் டெய்லி ஒரு கோவிலுக்கு போகிற ஒரு பழக்கம் வந்தது. ஒரு பிள்ளையார் கோவிலோ அம்பாள் கோவிலோ எது பக்கத்தில் இருக்கும், இந்த கோவிலுக்கு போயிட்டு ஒரு 3 சுற்று சுற்றிட்டு உட்காந்துட்டு ஒரு அரை மணி நேரம் உட்காந்துட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வைப்ரேஷன் அதை யோசிச்சு பாருங்க, ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். அது கோவில் அப்படிங்கிறது அதான், அதுக்குண்டான இடம் தான் அது கோவில். ஒரு பீச்சுக்கு போகிற மாதிரி, ஒரு பிக்னிக் ஸ்பாட்டுக்கு போகிற மாதிரி, ஒரு ஹோட்டலில் போய் உட்காந்து அரட்டை அடிக்கிற மாதிரி கோவில் கிடையாது. இந்த இடத்துல ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் அவ்வளோதான். இங்கே போயாச்சு கடவுளை நினச்சாச்சுனாலே உங்கள் கவலைகள் பறந்தோடி விடும். அது போய் பார்த்து அனுபவிக்கணும், அனுபவிச்சாதான் தெரியும். இந்த குழந்தை பாருங்க, 30 நாள் அங்கே, 30 நாள் பெருமாள் கோவில், 30 நாள் அடுத்த சிவன். நல்ல தரிசனம், நல்ல ஆனந்தமாக காலம் கார்த்தால் எழுந்து ரொம்ப சுகமாக அந்த குழந்தை பெரியவா சொன்னதை பண்ணி முடிச்சுடுத்து. மார்கழி மாதம் முடிஞ்சோடனே தை 1 மகர சங்கராந்தி, தை திருநாள் அப்படின்னு சொல்லுவோம். சூரிய பகவானுக்கு அன்றைய தினம் வழிபாடு. அதாவது சூரியன் இல்லை அப்படின்னா நமக்கு என்ன விவசாயம் செழிக்குமா? இல்லை எவ்வளோ விஷயமா இருக்கும். அந்த சூரியனுடைய கதிர்கள் தான் நமக்கு எல்லாமே பழப்புக்கே பல விஷயங்கள். அதுதான் சன்பாத் அப்படிங்கிறோம் பாருங்க. வைட்டமின் டி சொல்கிற சூரிய வெளிச்சத்துலேருந்து கிடைக்கிறது அப்படிங்கிற. நீங்கள் அந்த வைட்டமினுக்கு ஒரு மாத்திரை மருந்து சாப்பிட்றத விட இந்த சூரியனுக்கு முன்னாடி காலங்காத்தால கொஞ்சம் நின்று எக்ஸசைஸ் பண்ணி ஏதோ ஒன்று பண்ண, ஒரு வாக் பண்ணோம் அப்படின்னா இலவசமாக கிடைக்கிறது நமக்கு இந்த வைட்டமின்.
சூரியன் தான் நடமாடும் கடவுள், பிரத்யக்ஷ தெய்வம். மகாபெரிவா சொல்லுவார், உங்ககிட்ட யாரானு நீ கடவுளை நேரில் பார்த்துருக்கியான்னு உங்ககிட்ட கேட்ட நீங்களாம் என்ன சொல்லுவேன்? நான் பார்த்ததே இல்லை, கடவுள் எனக்கு தரிசனமே கொடுத்ததில்லை அப்படிம்பள். கிடையாது, நீங்க கடவுளை டெய்லி பார்க்குறேன், டெய்லி கடவுளை தரிசனம் பண்றேன். வானத்தில் காத்தால வர சூரியன், சாயங்காலம் வர சந்திரன், ரெண்டும் பிரத்யக்ஷ கடவுள். நவகிரகத்தில் என்ன பண்றேன்? ஒரு கோவில்ல நவகிரக சன்னதி அப்படின்னா சூரியன் இருக்கு, சந்திரன் இருக்கு இல்லையா? அந்த சூரியனையும் சந்திரனையும் நம்ம டெய்லி பார்க்கிறோம் இல்லையா? நீங்க கேதுவை பார்க்கறல, குருவை எங்கேயான பார்க்கறல, இதெல்லாம் தரிசனம் பண்றல, மிச்ச 7 கிரகங்களை தரிசனம் பண்றல கிடையாது. ஆனா இந்த 2 கிரகத்தை நம்ம தினமும் தரிசனம் பண்றோம் அப்படின்னா ரெண்டும் பிரத்யக்ஷ கடவுள், கடவுள் இருக்கார். இதான் நிரூபணம். பெரியவா சொல்லுவார், அதான் நிரூபணம். நம்பிக்கை வேணும். கடவுள்னா நம்பிக்கை வேணும். நம்பிக்கை இல்லாம நம்ம எந்த காரியத்தை பண்ணினாலும் பிரயோஜனம் கிடையாது. இந்த திருக்காட்டுப்பட்டி அவர் கேட்கலாமே, பெரியவா நான் உங்கள்கிட்ட குழந்தைக்கு ஆசீர்வாதம் கல்யாணத்துக்கு பண்ணுங்கன்னு சொல்ல வந்தேன், நீங்க பெருமாள் கோயிலுக்கு போ, திருப்பாவை பாடு, இங்க போ, திருவம்பை பாடுன்னு சொல்றீங்களே பெரியவான்னு கேட்கலாம். இல்லை, அவருக்கு ட்ரஸ்ட், பெரியவா மேல ஒரு நம்பிக்கை. பெரியவா ஏதோ காரணத்துக்காக சொல்லியிருக்க அப்படின்னு தான் இருந்தேன். இந்த குழந்தையும் பண்ணிட்டு இருக்கு கரெக்டா. இதன் தொடர்ச்சி அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.